வணக்கம் தோழர்களே, தமிழ் விடுகதைகள் பதிலை 5 வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரே முறைதான் பிறக்கும், ஆனா பிறந்தவுடன் இறந்துவிடும். அது என்ன? அதான் தீபாவளி ஹீரோ. ஓடாது, ஆனால் உலகம் முழுக்க சுற்றும். அது என்ன? வாட்ஸ்அப் ஃபார்வர்டுக்கும் இதுல கவுண்ட் தான். சாப்பிடாததும் குடிக்காததும் ஆனா வாழ்வதற்கு அவசியமானது. அது என்ன? ஃப்ரீயா கிடைக்குது, ஆனா மதிப்பே தெரியாதே.
வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.